இனிமே தான் அதிரடியே ஆரம்பம். நீங்க கடல் கடந்து நீங்க வந்து பிடிசில கேட்டாலும் கூட கப்பல்ல கூட அனுப்ப நாங்க தயாரா தான் இருக்கும். நல்லா பக்காவா பாக்கெட் ஸ்ப்ரிங் சூப்பர் சாஃப்ட்லாம் போட்டு ஏறி ஏறி குதிச்சாலும் கூட தேக்குனாலே ஒரு வைபை கொண்டு வந்துடுறாங்க. அதனால அவ்வளவு பெரிய டிவி இருக்கும், கீழே அப்படி விளையாடுவாங்க. பெரிய பிராண்டு கூட போங்க, போயிட்டு அவங்க தர்ற அந்த ஒரு 1.5 லட்ச ரூபா சோஃபா இல்ல வேணாம், ஒரு 1,20,000 ரூபா சோஃபா வேண்டாங்க, ஒரு 1 லட்ச ரூபா சோஃபா கூட பார்த்துட்டு அப்படியே இங்க வாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, நடுவுல பாருங்க இவ்வளவு சாஃப்ட், இவ்வளவு பவுன்சிங் எதனால இதுல இருக்குன்னா, ப்ரோவோட ஃபாலோவர்ஸ் வந்து வந்தீங்கன்னா அந்த தேக்கு கிராண்ட்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வழக்கம் போல பரதநாட்டியத்திலே காமிக்கிறேன், அவரு எப்படி இருந்து பாருங்க. பெரிய பெரிய கரும்பு சக்கை ஃபேக்டரி உண்டு, பெரிய பெரிய கோதுமை ஃபேக்டரியில இருந்து அந்த சக்கையெல்லாம் கொண்டு வருவாங்க. அதை அரைச்சி இந்த சோஃபால நான் இங்க உட்கார்ந்தா கூட பெரிய ஆள் நானே ஜம்முன்னு உட்காருவேன். இதெல்லாம் உட்கார்ந்தீங்கன்னா அப்படியே உட்கார்ந்து போகலாம். என்னை நம்புற மக்களுக்கு நான் கொடுக்குற குவாலிட்டி தான், நான் தர்ற குவாலிட்டி தான், நான் தர்ற குவாலிட்டி தான், நான் தர்ற குவாலிட்டி மட்டும் தான். வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் கஸ்டமரை நீங்க எல்லாரும் நிறைய சப்போர்ட் கொடுத்திருக்கீங்க. உங்க தயவால மட்டும்தான் நம்ம இவ்வளவு பெரிய விஷயங்களை சாதிச்சிட்டு இருக்கோம். இது வரைக்கும் சோஃபால வந்து கலந்து கலந்து கலக்கிருக்கோம், பெஸ்ட் குவாலிட்டியா கொடுத்துருக்கோம். எல்லாருமே லைக் பண்ணிருக்கீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா தேக்கு மரத்திலான சோஃபாஸ் நிறைய கேட்கீங்க. அதுவும் எங்களே ஓனா ரெடி பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி நிறைய பேர் கேட்கீங்க, கட்டில் கேட்கீங்க, எல்லாமே கேட்கீங்க. அதனால என் மக்களுக்காக நான் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே இறக்கியாச்சு. உங்களுக்கு வந்து என்ன வேணும்னு சொல்லுங்க, எல்லாமே பர்னிச்சர் ஏ பண்ணி தரோம். அதே பிடிசியோட அதே சேம் குவாலிட்டியோட அதே பெஸ்ட் சர்வீஸோட பண்ணி ரெடியா இருக்கும். இந்த வீடியோ வந்து தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எதுக்காக சொல்றேன்னா, நீங்க ஒரு பெரிய பிராண்ட்ல போயிட்டு நீங்க அதிகமான காசை கொடுத்து நீங்க பொருள் வாங்குறீங்க, ஓகே, அதுவும் தரமா தான் இருக்கும். அந்த பிராண்டு கொடுக்கிற அதே குவாலிட்டி ஆல்ரெடி என்னுடைய மேனுஃபேக்சரிங் வீடியோ எல்லாமே பார்த்திருப்பீங்க. அதிலே பாத்தீங்கன்னா A to Z எல்லாமே காமிச்சிருப்பேன். பிராண்டட் என்ன கிளாத் யூஸ் பண்றாங்க, அது என்ன ரேட்டு, அதே நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ரேட்டு, பிராண்டு யூஸ் பண்ற அந்த குசைன்ஸ் வந்து ஏன் அவ்வளோ சாஃப்டா இருக்கு, ஏன் அவ்வளோ லைஃபா இருக்கு, அதையும் நான் காமிச்சு கொடுத்துருக்கேன் என்னுடைய வீடியோல. அது மட்டும் இல்ல, என்ன வுட் A to Z எல்லாமே ஆல்ரெடி காமிச்சு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நார்மலா ஏதாவது சாமான் வேணா லோக்கல் வாங்கிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஒரு பிராண்டில் போயிட்டு ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டுக்கு ஒரு சாமான் நீங்க வாங்குறீங்கன்னா அது வாங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டைம் இந்த வீடியோ பார்த்துட்டு போயிட்டு வாங்குங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு பிராண்டில் போயிட்டு ஒரு 25,000 ரூபாய்க்கு ஒரு ரெக்லைனர் சோஃபா நீங்க வாங்குங்க. அவங்க என்ன கிளாத் யூஸ் பண்றாங்க, என்ன ஃபோம் யூஸ் பண்றாங்க, என்ன மெட்டல் யூஸ் பண்றாங்க, அதை கேட்டு தெரிஞ்சுட்டு வந்தாலும் சரி, இல்ல போட்டோ எடுத்துட்டு வந்தாலும் சரி, அதே இதை நான் போட்டு உங்களுக்கு பாதிக்கு பாதி ரேட்டுக்கு நான் பண்ணி தரேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்ல, கம்பர்ட் சோஃபா நிறைய பேர் கேட்காங்க, ப்ரோ கம்பர்ட் சோஃபா வந்து ரேட்டு கம்மியா அங்க கொஞ்சம். அந்த கம்பர்ட் சோஃபாவையும் என்ன பண்ணா அவ்வளவு கான்செப்டா, உதாரணத்துக்கு வந்து ஒரு கட்டில் நீங்க வாங்குறீங்க, ஒரு பாக்கெட் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வாங்குறீங்க, அந்த குஷன் கான்செப்ட் வந்து கம்பர்ட் சோஃபால கண்டிப்பா யாரும் வச்சு தர மாட்டாங்க. வெறும் ஒரு 3 இன்ச்சு ஃபோம் வச்சு கொடுத்துருவாங்க. இதுதான் எல்லா கம்பர்ட் சோஃபாலையும் பண்றது. அடிச்சு சொல்றேன், பிடிசில மட்டும்தான் அந்த கம்பர்ட் சோஃபாலையும் பாக்கெட் ஸ்ப்ரிங்கும் சூப்பர் சாஃப்ட் ஃபோமும் நல்ல குஷன் ஜம்பிங் வச்சு பண்ணி தர்றது நம்ம பிடிசில மட்டும்தான் பண்ணி தரோம். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒண்ணு இல்லைங்க, பெரிய பிராண்டு கூட போங்க, போயிட்டு அவங்க தர்ற அந்த ஒரு 1.5 லட்ச ரூபா சோஃபா இல்ல வேணாம், ஒரு 1,20,000 ரூபா சோஃபா வேண்டாங்க, ஒரு 1 லட்ச ரூபா சோஃபா கூட பார்த்துட்டு அப்படியே இங்க வாங்க. அதே சோஃபாவை நம்ம பிடிசில 37,500 ரூபாய்க்கு நான் பண்ணி தரேன். ரெக்லைனர் மெக்கானிசம் அல்லாத மாடல்கள் அதே நான் பண்ணி தரேன். அதே குவாலிட்டி, அதே லைஃப், அதே கம்ஃபர்டபுள், அதே வெயிட், அதே கெத்து, அதே கான்செப்ட். அது மட்டும் இல்ல, பிடிசி சோஃபாஸை பொறுத்த வரைக்கும் எங்க சோஃபாஸ் வந்து அவ்வளவு வெயிட்டா இருக்கும். நீங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ரேட்டு கம்மியா கிடைக்குன்னு எல்லா இடத்துலயும் நீங்க பொருள் வாங்குறீங்க, வாங்க, கண்டிப்பா வாங்க. எல்லாருமே குவாலிட்டியா தராங்கன்னு பார்த்தா கண்டிப்பா தர மாட்டாங்க. நம்ம தர்ற குவாலிட்டி வந்து என்ன வாங்கின கஸ்டமர்ஸுக்கும் தெரியும். இனி நீங்க என்ன வாங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் தெரியும். இது வந்து நல்ல பக்காவா பாக்கெட் ஸ்ப்ரிங் சூப்பர் சாஃப்ட்லாம் போட்ட ஒரு மோட்டரைஸ் ரெக்லைனர் சோஃபா. இந்த சோஃபா வந்து கஸ்டமர் கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்லிட்டு உள் பக்கமா நான் சுவிட்ச் வச்சிருக்கேன். இந்த சோஃபா பாத்தீங்கன்னா அதே மாடல் சோஃபா அப்படியே போட்டோ எடுத்து ஒரு பிராண்டுக்கு போங்க, அவங்க யூஸ் பண்ற அதே கான்செப்ட் தான் இதுல இருக்கு. சீட்டை pocket spring super soft foam போட்டிருக்கேன். மெக்கானிசம் ஒக்கின் பிராண்ட் மெக்கானிசம் போட்டிருக்கேன். மெக்கானிசம் மட்டும் நான் 5 வருஷம் கேரண்டி தரேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏன் வெயிட் வந்து கண்டிப்பா எவ்வளவு பிராண்ட்லுமே இருக்காது. மோட்டரைஸ் ரெக்லைனர் சோஃபா பிடிசில 15,000 ரூபாய் தான். அந்த சோஃபாலேயே இது மோட்டரைஸ் இல்லாம மேனுவல் எனக்கு வேணும் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா மேனுவல்ல உங்களுக்கு நான் வெறும் 12,000 ரூபாய்க்கு தரேன். நல்லா கவனிங்க, வெறும் 12,000 ரூபாய்க்கு அவ்வளவு குவாலிட்டியா தரேன்ற. அதாவது 8,000 ரூபாய்க்கு, 7,000 ரூபாய்க்கு, 9,000 ரூபாய்க்கு கூட எல்லாம் பண்ணி தர கண்டிப்பா முடியும். ஒரு பிராண்டுக்கு ஈக்குவலான குவாலிட்டியில நான் உங்களுக்கு வந்து வெறும் 12,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். அது மட்டும் இல்ல, வாங்க உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இந்த ராக்கிங் ரொட்டேட்டிங் சோஃபா எல்லாருக்குமே தெரியும். நல்லா ராக்கிங் இருக்கும் அண்ட் ரொட்டேட்டிங் இருக்கும், எல்லாமே இருக்கும். இல்ல இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டட்ல போயிட்டீங்கன்னா கண்டிப்பா 30,000க்கு மேலதான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம பிடிசில பாத்தீங்கன்னா வெறும் 15,000 ரூபாய்க்கு தரேன். நீங்க ஒரு பிராண்டுக்கு போயிட்டு அப்படியே அதை கொண்டு வாங்க, அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு பாதி ரேட்டுக்கு அதே குவாலிட்டியோட நான் தரேன். அதே மாதிரி மேனுவல் ரெக்லைனர்லயே அண்ட் அதிகபட்ச விலையே பாத்தீங்கன்னா வெறும் 13,500 ரூபா தான். நீங்க என்ன கலர்னாலும் சரி, என்ன கிளாத்னாலும் சரி, என்ன சைஸ்னாலும் சரி, நான் உங்களுக்கு பண்ணி தரேன். என்னோட ரெக்லைனர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல ஹெவியாவும் இருக்கும். எதனால பாத்தீங்கன்னா இதோட சீட்ல நான் வைக்கிறது பாத்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் ஃபோம் தான் வைப்பேன். நல்லா ஜம்பிங் நல்லா இருக்கும். ஏறி ஏறி குதிச்சாலும் கூட குதிச்ச இடத்துல குதிச்ச தடம் கூட இருக்காது. இந்த மாதிரிலாம் நீங்க ஒரு இதாவது ஒரு சோஃபால குதிச்சு பார்த்து வாங்குனீங்கன்னா சோஃபா அத்தோட காலியாயிடும். பட் நான் எது குதிச்சு சுத்துறேன்னா இதுல வந்து உள்ள சூப்பர் சாஃப்ட் வச்சிருக்கேன், பாக்கெட் ஸ்ப்ரிங் வச்சிருக்கேன். இந்த கிளாத் பாத்தீங்கன்னா டஸ்ட் ஃப்ரீ கிளாத்னு சொல்லுவாங்க, நான் த்ரெட்டபிள் கிளாத். இந்த கிளாத்ல வந்து நூலே கிடையாது. அதனால இதுல வந்து என்ன பண்ணலாம்னா ஃபைபரைஸ்ட் கிளாத் இது. இந்த கிளாத்ல வந்து எந்த கரைனாலும் எடுத்துக்கலாம். நீ எந்த கரை போட்டாலும் எடுத்துருவேன், என்ன தூசினாலும் அதை அப்ரூவ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இதுல யூஸ் பண்ற மரம் பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ட்ரீட்டட் மலேசியன் மகாகனி. இந்த மரம் பாத்தீங்கன்னா மரத்துக்கு மட்டுமே பிடிசில வந்து லைஃப் டைம் கேரண்டி உண்டு. ப்ரோ நான் கொஞ்சம் குண்டா இருக்கேன் ப்ரோ, எனக்கு வந்து கொஞ்சம் பெருசா வேணும் ப்ரோ, எனக்கு வந்து அடிக்கடி எஞ்சி எஞ்சி உட்கார முடியாது ப்ரோ, அதனால எனக்கு வந்து நல்லா ஹெவியா தாங்கன்னு கேட்டு வருவீங்க. சில வயசானவங்க ப்ரோ எங்களுக்கு வந்து ரொம்ப இது யூஸ் பண்ண முடியாது, அப்போ இன்னும் ஸ்மூத்தா வேணும் அந்த மாதிரி வருவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து வீட்டுல குட்டி பசங்க நிறைய இருக்காங்க, லைட் கலர் வேண்டாம் கொஞ்சம் டால் கலர் தாங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி நீங்க என்ன வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணுங்க, எல்லாத்தையும் நான் கஸ்டமைஸ் பண்ணி தரேன் ப்ரோ. இந்த பாருங்க 3 ஃபோல்டு இருக்கு, எனக்கு வந்து 2 ஃபோல்டா போட்டு தாங்க அப்படின்னு கேட்பாங்க.
அந்த மாதிரி பண்ணி தருவேன். இது என்ன மாடல், எவ்வளவு சைஸ், எவ்வளவு ஹைட், எவ்வளவு வேணாலும் கஸ்டமைஸ் பண்ண தர ரெடியா இருக்கேன். அதிகபட்சம் மேனுவல் ரெக்லைனர் ரேட் பாத்தீங்கன்னா என்னதான் கஸ்டமைஸ் பண்ணாலும் வெறும் 13,500 ரூபாய் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவேன். மோட்டரைஸ்ட் வேணுமா? மோட்டரைஸ்ட் பாத்தீங்கன்னா வெறும் 17,500 ரூபாய்க்கு. ட்ரிபிள் ஆர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 17,500 ரூபாய்க்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவேன். இருக்கலே top end model motorised with triple R சொல்லுவாங்க. சுத்தவும் செய்யும், ராக்கிங் பண்ணும். அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 21,500 ரூபாய்க்கு. அதுக்கு மேல ரெக்லைனரே கிடையாது. கம்பர்ட் மாடல்லாம் பாருங்க. வெளியே நிறைய பேர் சொல்றாங்க ப்ரோ கம்மி ரேட்டு கிடை, கம்மி ரேட்டு கிடை. கண்டிப்பா கிடைக்கும். இவ்வளவு வெயிட்டாவும் இவ்வளவு குவாலிட்டியாவும் கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்காது. ஏனால சொல்றேன் அப்படி பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா சரிங்களா, மொத்தத்திலேயே பாத்தீங்கன்னா 3 இன்ச்சு ஃபோமை போட்டு முடிச்சிருவாங்க எல்லா கம்பர்ட்லயும். நம்ம கம்பர்ட் அப்படி என்ன ஸ்பெஷல்னா, இந்த நடுவுல இருக்குல்ல, நடுவுல பாருங்க இவ்வளவு சாஃப்ட். அதாவது இவ்வளவு சாஃப்ட் வந்து எதுலயுமே இருக்காது. எதனாலனா இதை பாருங்க, நல்லா ஏறி ஏறி குதிக்க நல்லா உள்ள வர வாங்க, உள்ள வர போயிட்டு போயிட்டு வருதா, இவ்வளவு ஜம்பிங் பவுன்சிங் இருக்கா? இவ்வளவு பவுன்சிங் எதனால இதுல இருக்குன்னா, இதுல நாங்க யூஸ் பண்றது வந்து ஹீட் வராம இருக்கிறதுக்கு நமக்கு வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோமும் நல்ல பவுன்சிங், அதாவது பாக்கெட்டட் ஸ்ப்ரிங், அது போனல் ஸ்ப்ரிங்கோ இல்ல சிக்ஸ் ஆக் ஸ்ப்ரிங்கோ கிடையாது, ஒரிஜினல் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங். அது போடும்போது மட்டும்தான் ஒரு சீட்டுக்கு மட்டுமே 49 ஸ்ப்ரிங் வரும். அது மாதிரி சூப்பர் சாஃப்ட் ஃபோம் வரும். இது பாத்தீங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் ஒரு கம்ப்ளைண்ட் வராது, ஹெவியா இருக்கும். ஒரு 3 சீட்டர் கம்பர்ட் சோஃபா நல்ல பெஸ்ட் குவாலிட்டி பண்ணாலே 18 ரூபாயில இருந்து பண்ணி தர முடியும். அது மாதிரி நிறைய பேர் ஹெவியான மாடல் கேட்பாங்க, அந்த ரெக்லைனர் மாடல் மாதிரி கேட்பாங்க, ஹெவியா பெருசா கேட்பாங்க. அந்த மாதிரி மாடல்லாம் பாத்தீங்கன்னா அதிகபட்ச கம்பர்ட்டோட ரேட்டு வெறும் 29,000 ரூபாய் தான். அதுக்கு மேல இந்த கம்பர்ட் பெரிய மாடலுமே கிடையாது. 3 சீட்டர் கம்பர்ட்டோட விலை. சரி ப்ரோ, எங்களுக்கு சிங்கிள் சீட்டு தாங்க, 2 சீட்டு தாங்கன்னா அதுவும் நான் கஸ்டமைஸ் பண்ணி தருவேன். பச்சை கலர் தாங்க, மஞ்சள் கலர் தாங்க, எதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவேன். சிங்கிள் சீட்டு கம்பர்ட் பாத்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி 12,000 ரூபாயில பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி கம்பர்ட்ல வந்து எந்த ஒரு மாடலையும் கொண்டு வாங்க, அந்த மாடலுக்கு வந்து நான் சோவா கம்பர்ட்டா நான் பண்ணி தரேன், ஸ்பேஸ் சேவிங்க நான் பண்ணி தரேன். வாங்க, நான் பேசிக் மாடல் இருந்து எனக்கு அதையும் காட்டுறேன் வாங்க. நான் பிடிசில வந்து நிறைய கஷ்டப்படுறவங்க தான் தேடி தேடி வாரீங்க. எதனால அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற அஃபோர்டபுள் பிரைஸ் அண்ட் வந்து குட் குவாலிட்டி, இது ரெண்டுக்காக வந்து என்கிட்ட வந்து சின்ன கஸ்டமர்ல இருந்து பெரிய கஸ்டமர் வந்து பிடிசி தேடி வாரீங்க. ஏன்னா கஸ்டமர் வச்சு நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். அந்த விதத்துல பிடிசில ஒரு 3 சீட்டர் சோஃபா ஸ்டார்டிங் சோஃபா வெறும் 3,950 ரூபாய். இதை வந்து தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணி தர ரெடியா இருக்கேன். டெலிவரி சார்ஜ் வந்து 900 ரூபாய் வரும். லோக்கல் உள்ளவங்களுக்கு வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி தர ரெடியா தான் இருக்கேன். வெளியூர் வரவங்களுக்கு வந்து 3,950 ரூபாய் பிளஸ் 900 ரூபாய் டெலிவரி சார்ஜ் இது கண்டிப்பா உண்டு. ஏன்னா இந்த சோஃபா லாபம் கிடையாது, அதனால எனக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி தர முடியாது. வெறும் 3,950 ரூபா ப்ரோ. 3,950 ரூபாய்க்கு குவாலிட்டி அப்படிலாம் கிடையாது. ஏறி குதிங்க, ஜம்ப் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஒண்ணுமே ஆகாது. நல்ல ஹெவியா இருக்கும், ஹெவி வெயிட்டா இருக்கும், பொருளும் தெளிவா இருக்கும், எடுத்துக்கலாம். எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெஸ்ட் குவாலிட்டி இன்னும் அதோட எக்ஸ்ட்ரா தாங்கன்னா இதோ இந்த மாதிரி கொடுத்துருவேன். இது பாத்தீங்கன்னா 5,500 ரூபா. ஓகேங்களா, நல்ல ஹெவியா இருக்கும். இதுவும் நான் பண்ணி தரேன். இதுவும் நல்ல வெயிட்டா இருக்கும். கிளாத் கூட கிளாத், டஸ்ட் ஃப்ரீ கிளாத் போட்டு கொடுத்துருவேன். எங்களுக்கு இன்னும் பாக்கெட் ஸ்ப்ரிங்லாம் போட்டு இந்த 3,900 ரூபா சோஃபாலேயே 50,000 ரூபாய்க்கு மேல நீங்க பிராண்டட்ல போய் வாங்கும்போது அவங்க யூஸ் பண்ற அந்த pocket spring, super soft and வந்து டஸ்ட் ஃப்ரீ கிளாத் எல்லாமே போட்டு எங்களுக்கு தாங்க. நல்லா கவனிங்க, குறைஞ்ச விலை சோஃபால வந்து அவங்க வந்து அந்த மாதிரி வெளியே பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா பெரிய சோஃபாக்களுடைய விற்பனை வந்து கண்டிப்பா பாதிக்கப்படும் சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. பிடிசியை பொறுத்த வரைக்கும் ஓன் மேனுஃபேக்சர் தான். சாதாரண அந்த 3900 ரூபாய் சோஃபால கூட நல்ல சூப்பர் கிளாத் போட்டு பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு பக்காவா ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் 7500 ரூபாய்க்கு கொடுத்துருவேன். இந்த கம்ஃபர்டபுள் நீங்க போய் பிராண்ட்ல போயிட்டு 50,000 ரூபாய் சோஃபா வாங்குறீங்களா, அதுல இருக்கிற கம்ஃபர்டபுள் இந்த சோஃபால இருக்கும். இந்த சீட்டும் பேக்கெட் ஸ்ப்ரிங் சூப்பர் சாஃப்ட் வந்துரும், டஸ்ட் ஃப்ரீ கிளாத் வந்துரும். என்ன பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாது. வெறும் 7000 ரூபாய் பண்ணி கொடுத்துருவேன். ப்ரோ எங்களுக்கு வந்து செட்டு தாங்க ப்ரோ, கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு அப்படின்னு கேட்டு வாரீங்க அப்படின்னா, இல்ல பிரதீப் எங்களுக்கு வந்து சோஃபா தான் வேணும், அதாவது 3 சீட்டு மட்டும் வேண்டாம், செட்டா தாமா, அது கொஞ்சம் ரேட்டு கம்மியா தாமா அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது இருக்கு இல்லையா, நம்ம பிடிசில தர்ற மாடலு 9900 ரூபாய். இந்த மாடல் நல்லா இருக்கும். 9900 சொல்லிட்டு லோக்கல் குவாலிட்டி தெரியல, இதுவுமே குவாலிட்டி நல்லா இருக்கும். ஆனா இதுல வந்து ஜூட் கிளாத் போட்டு கொடுத்துருக்கேன். இந்த 9900 பாத்தீங்கன்னா 3 சீட்டரு 2 சிங்கிள் சீட்டர் செட்டே நான் தரேன். இந்த 9900 ரூபாய் சோஃபால கூட டஸ்ட் ஃப்ரீ கிளாத் வச்சு தரணுமா? வாங்க, இந்த 9900 சோஃபால டஸ்ட் ஃப்ரீ கிளாத் போட்டு தரேன். நல்ல ஸ்வேடு மெட்டீரியல் சொல்லுவாங்க இல்லையா, heavy material, double packing material, சரிங்களா? சிங்கிள் பேக்கிங் கிடையாது. அந்த கிளாத் கீழே கூட இன்னொரு பேக்கிங் இருக்கும். அது நிறைய கடையில வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. மேல மட்டும் வெல்வெட் மாதிரி இருக்கும், போட்டு கொடுத்துட்டு மொத்தமா சோஃபா கொடுத்துருவாங்க. ஆனா கீழே ஒரு பேக்கிங் இருக்கு, அது சோஃபா பிரிச்சு பார்த்தா தான் தெரியும். நம்ம பிடிசில வந்து அந்த மாதிரி தான் போடுவோம். இது வந்து பழைய வீடுல கொடுத்துட்டு வீட்டுல பாருங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 10,500 ரூபாய்க்கு சூப்பரான கிளாத் போட்டு ஒரு 3 சீட்டரும் 2 சிங்கிள் சீட்டரும் நான் பண்ணி தரேன். உங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டியில பண்ணி தரேன். இதுலயுமே எனக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங்கும் சூப்பர் சாஃப்ட் போட்டு தாங்க அப்படின்னா அதுவும் நான் போட்டு தயாராக தான் இருக்கேன். அப்படி போட்டு பண்ணும்போது அந்த பேக்கெட் ஸ்ப்ரிங்கு சூப்பர் சாஃப்டோட ரேட் வந்து இதுல ஆட் ஆகும். அப்படி ஆட் ஆகி பெஸ்டா பண்ணாலுமே உங்களுக்கு ஒரு 15,500 ரூபாய்க்கு செம்மையா பண்ணி தர நான் காத்துட்டு இருக்கேன். அதுவும் டெலிவரியும் ஃப்ரீயா பண்ணி தர காத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் என்னோட லோ ரேஞ்சில் உள்ள கான்செப்ட். பிரதீப் எனக்கு வந்து 3+1+1 என் வீட்டுல போட்டா செட் ஆகாது, என் வீட்டுல வந்து கார்னர் போடுறதுக்கு இடம் இருக்குமா, எனக்கு ஒரு கார்னர் சோஃபா பண்ணி கொடு, பட்ஜெட்டா பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு பிடிசிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 12,000 ரூபாய்க்கு பெஸ்டா இந்த 3+1+ பாக்ஸ் மாடல்லையே நான் உங்களுக்கு வந்து ஒரு கார்னர் சோஃபா பண்ணி கொடுத்துருவேன். பிரதீப் எனக்கு கொஞ்சம் குறைஞ்ச ரேட்ல எனக்கு வந்து ஒரு கார்னர் சோஃபா பண்ணித்தா அப்படின்னா வந்தீங்கன்னா இந்த கார்னர் சோஃபா பண்ணி தரேன். வெறும் 12,000 ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபா பண்ணி தரேன். இதுலேயே வந்து பிரதீப் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட் கிளாத் போட்டு பண்ணித்தாமா, டஸ்ட் ஃப்ரீ கிளாத் கூண்ட கிளாத் போட்டு பண்ணித்தாமா அப்படின்னாங்கன்னா இதை வந்து நான் ஒரு 14,000 ரூபாய்க்கு நான் பண்ணித்தரேன். இதே சோஃபால எனக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங் சூப்பர் சாஃப்ட் ஃபோம்லாம் போட்டு பண்ணித்தாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 18,500க்கு வந்து நான் பக்கா குவாலிட்டியா நான் ஒரு கார்னர் சோஃபா பண்ணி கொடுத்துருவேன். அது வந்து ஒரு பெரிய கிராண்டட்ல விலை கூண்ட சோஃபாக்கு பண்ற கான்செப்ட்ல பண்ணி தர்றது. அது மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல இருக்கு. பிராண்டு பிராண்டுன்னு சொல்றீங்களே ப்ரோ, அந்த பிராண்டு மாடல் ஏதாவது காட்டுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வாங்க அந்த மாதிரி மாடல்ஸ் காட்டுறேன். இந்த சோஃபாஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிராண்டட்ல சரியான ரேட்டு போட்டு விற்பாங்க. நான் சொல்ல வேண்டாம். ஆனா பிடிசில பாத்தீங்கன்னா ப்ரோ இது என்ன ரேட்டுக்கு ப்ரோ வரும் வெளியே?
ஒரு 60-70 ரூபா வருமா?
வருமா. ஆனா நான் என்ன ரேட்டுக்கு இதை பண்ண கொடுக்க போறேன்னா வெறும் 33,000 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். பாதிக்கு பாதி ரேட்ல தரேன். அதுக்குன்னு குவாலிட்டி முக்கடை வாங்க, வழக்கம் போல பரதநாட்டியத்திலே காமிக்கிறேன் வாங்க. எவ்வளவு குஷன் ப்ரோ, எவ்வளவு இறங்குது போதும், அப்படி எப்படி இறங்கு பாருங்க. இவ்வளவு காண்டி இது இறங்கும். இறங்கிட்டு வெளியே வந்தாலும் அப்படியே தானே இருக்கு, அப்படி அமுங்கிட்டு ஏறல இல்ல. இது காரணம் என்னன்னா அது நம்ம யூஸ் பண்ற மெட்டீரியல்ஸ். ரெண்டாவது இதுல அழுக்கு படையப்பட இந்த கிளாத்லாம் ரொம்ப சாஃப்டி கிளாத்தும்பாங்க, நல்லா இருக்கும் இந்த மாதிரி கிளாத். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிராண்டட்ல விற்கிற சோஃபாஸ் கான்செப்ட் தான். இதெல்லாம் ஹெட்ரஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் சோஃபாஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமான ரேட் போட்டு பயங்கரமா விற்பாங்க. ஆனா நம்ம பிடிசில ரேட் பாத்தீங்கன்னா இது வந்து வெறும் 39,000 ரூபாய்க்கு இந்த சோஃபா நான் தரேன். ஹெட்ரஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் மாடல் டீப்பாவோட வேணும்னு சில கஸ்டமர் வராங்கன்னா நான் சாதாரண டீப்பா 2000 ரூபாய்க்குள்ள பண்ணி தரேன். இது ரொம்ப பெரிய டீப்பா, இது வந்து ஒரு 3500 ரூபா அந்த டீப்பா வரும். ரொம்ப பெரிய டீப்பா, டேபிள் மாதிரி இருக்கு, டைனிங் டேபிள் மாதிரி இருக்கு. பிரதீப் வெளியே ரொம்ப அதிகமான ரேட்டு விற்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா உங்ககிட்ட இருக்க ஹையஸ்ட் கான்செப்ட்னா வாங்க பண்ணி தரேன். இது பாத்தீங்கன்னா கை சப்போர்ட்லாம் வச்சு வந்துரும், நல்ல சாஃப்டியா வந்துரும். உட்கார இடம் அவ்வளவு சாஃப்டா இருக்கும். 8 ஹைட் என் தலைக்கு மேல இருக்கும். இந்த மாதிரி சோஃபாஸ் வந்து அதாவது கார்னர் பேஸ் அந்த சோஃபா நான் பண்ணி கொடுத்தேன்னா அதிகபட்ச விலையை பாத்தீங்கன்னா 44,000 ரூபாய் தான். ஒரு 44,000 ரூபாய்க்கு ஒரு ஹெவியான சோஃபா, கார்னர் சோஃபா. அதுக்கு மேல வந்து என்கிட்ட சோஃபாவே கிடையாது. கார்னர் சோஃபா வந்து அதுக்கு மேல கிடையவே கிடையாது. நான் உங்களுக்கு அந்த ரேட்டுக்கே பெஸ்டா பண்ணி தரேன். என் மினிமம் பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் என்கிட்ட எல்லாம் பண்ணி கொடுத்து தான் இருக்கேன். அதுவும் என் பிடிசியோடைய ஒரிஜினல் குவாலிட்டி. நீங்க ஒரு பிராண்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு பண்ணி தரேன். என்னால முடிஞ்சது, மக்களுக்கு பண்ண முடிஞ்சது ஃப்ரீ டெலிவரி, அதை நான் ஃப்ரீயாவே பண்ணி தரேன். இந்த மாடல் தான் கிடையாது, எந்த மாடல் கொடுத்தாலும் நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவேன். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், கிராண்டா இருக்கும், நல்லா பெருசா இருக்கும். இதெல்லாம் உட்கார்றதுக்கு நல்ல சாஃப்ட்னஸ் அவ்வளவு ஃபீல் நல்லா இருக்கும். இது வந்து கைப்பில்ல வந்து உட் வச்சு வர்ற மாடல், இது நல்லா கிராண்டா இருக்கும். இது வந்து செஸ்டர் ஃபீல்டு சோஃபா ப்ரோ. நம்மகிட்ட வந்து நல்ல கிராண்டா பெருசா இருக்கும். மற்ற கடைகள் ஒரு கை சூமி போன மாதிரி போடுவாங்க, அது நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இது நல்லா கிராண்டா பெருசா இருக்கும் இந்த சோஃபா. இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு பெஸ்ட் குவாலிட்டி 30 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். என்கிட்ட சொன்னோம்ல ப்ரோ, என்கிட்ட வந்து அதிகபட்ச ரேட் உள்ள சோஃபான்னு இந்த இடத்துல இதுதான் அந்த சோஃபா. இது வந்து நான் recliner sofas, 3+1+1 sofa. நல்ல ஹைட் பெருசா இருக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த சைடு வந்து பேக்ல ஃப்ரேமே கிராஸா இருக்கும். அப்பதான் இதுல படுக்கிறதுக்கான அந்த எஃபெக்ட் நல்லா. கீழே பாத்தீங்கன்னா 32 இன்ச்சில் ஸ்டார்ட் ஆகும். அப்படியே விரிஞ்சு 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 டயகனலா வந்து கிட்டத்தட்ட 32ல ஸ்டார்ட் ஆகி 36க்கு மேல போய் நிக்கும். எதனால அப்படின்னா அப்பதான் அந்த கம்ஃபர்டபுள் பயங்கரப்படி இந்த ஹப் ஒரு ஃபீல் கிடைக்கும். அம்மா 3 சீட்டு இது என்ன மாடல் என்ன கலர் எதுனாலும் கொண்டு வாங்க, பெஸ்ட் குவாலிட்டியை நான் உங்களுக்கு பண்ணி தரேன். சில பேர் பாத்தீங்கன்னா நெட்ல எடுத்து தருவாங்க, சில பேர் பிராண்ட்ல போய் போட்டோ எடுத்து வந்து பண்ணி தருவாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர கம்மி ரேட்டுக்கு நான் உங்களுக்கு பண்ணி தரேன். அது மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் உண்டு, இன்டீரியர் ஐட்டங்கள். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து குழந்தைங்க யூஸ் பண்ற தொட்டில். இது என்ன சைஸ்ல பண்ணி தந்துருவேன். இது வந்து ஒரு பிறந்த குழந்தைக்கு கொண்ட தொட்டில். இந்த மாதிரி தொட்டில் வேணுமா, தொட்டில் பண்ணி கொடுத்துருவேன். இதெல்லாம் சில்ட்ரன் சோஃபாஸ். சில்ட்ரன் சோஃபா வேணுமா, சில்ட்ரன் சோஃபா பண்ணி கொடுக்குறேன். ரொம்ப கம்மி பட்ஜெட்லேயே சில்ட்ரன் சோஃபா, அதுவும் வந்து ஹெவியா இருக்கும். இந்த சோஃபால நான் இங்க உட்கார்ந்தா கூட நல்லா இருக்கும். நான் இந்த மோனில உட்கார்ந்துருக்கேன், அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அந்த பேலன்சிங்கா பண்ணி கொடுத்துருப்பேன், பக்கா குவாலிட்டியா போட்டிருப்பேன். இது சில்ட்ரன் சோஃபா தானே, பெரிய ஆள் நானே ஜம்முன்னு உட்காருவேன். இது பெஸ்ட் குவாலிட்டியா பண்ணா ஒரு 3500 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருவேன். அது மாதிரி இந்த பப்பி வேணுமா பப்பி பண்ணி கொடுத்துருவேன், சிங்கிள் சேர் பண்ணி கொடுத்துருவேன். சில பேர் கேட்பாங்க, ப்ரோ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீஸ்லாம் வேணுமா, இந்த மாதிரி பீஸ்லாம் ரொம்ப ஃபேமஸா பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் இன்டீரியருக்கு வர சாமான்கள். இதெல்லாம் பர்க் காட்டிங் கிளாத் போட்டு பண்ணி கொடுக்கறது. நல்ல கப் சோஃபா மாதிரி இருக்கும், பிரீமியமா இருக்கும், நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். இது ரேட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி கம்மி ரேட் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சில பேர் பாத்தீங்கன்னா கேமிங் சோஃபா அந்த பசங்க கேட்கறாங்க, வர வர இந்த விளையாட்டு கேமிங் விளையாடுறதுக்காக கேட்பாங்க, ஜாலியா உட்காந்து உட்காந்து கேட்பாங்க. இதான் கேமிங் சோஃபா. மேல அவ்வளவு பெரிய டிவி இருக்கும், கீழே அப்படி விளையாடுவாங்க. இதுலயுமே அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு, இதுலயுமே அட்ஜஸ்ட்மெண்ட் சாய்ந்தா சாஞ்சிக்கலாம், கொஞ்சம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டுனா கூட்டிக்கலாம், எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த கேமிங் சேர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பக்கா குஷனா வெறும் 10,000 ரூபாய்க்கு தான் பண்ணி தரேன். இதெல்லாம் வெளியே பாத்தீங்கன்னா ரேட்டு தாறுமாறா போட்டு தாளிப்பாங்க. பிடிசி நம்பி வாங்க, பிரதீப்ட கேளுங்க, என்னன்னாலும் உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு பக்கா பண்ணி தரேன். இனிமே தான் அதிரடியே ஆரம்பம். பாத்தீங்கன்னா அந்த தேக்கு மர சோஃபாஸ் நிறைய பேர் கேக்குறீங்க இல்லையா? தேக்கு மர சோஃபாலாம் பாத்தீங்கன்னா வெளியே என்ன ரேட்டு போட்டு வைக்காங்க?
தேக்குன்னு போனாலே 40 ரூபாய்க்கு மேலே தான்.
குறிப்பா நல்லா கவனிங்க, நானும் பார்த்திருக்கேன், இந்த கோயம்புத்தூர் வீடியோஸ் பார்த்திருக்கேன், அப்புறம் சென்னை வீடியோஸ் எல்லாமே பார்த்திருக்கேன். தேக்குனாலே ஒரு வைபை கொண்டு வந்துடுறாங்க, கொண்டு வந்து அதுக்கு ரேட்டை வச்சு தாளிச்சிடுறாங்க. மக்களே, நீங்க எங்க வேணாலும் போங்க, எவ்வளவு பெரிய ஆசாரியா யார் வேணாலும் கூட்டுவாங்க, இந்த மாதிரி தேக்கு மரங்கள் நான் பண்ணி தரேன். இதெல்லாம் ஒரு பியூர் நிலம்பூர் தேக்கு, பிடிசியோட கேரளா கம்பெனில பக்காவா ரெடி ஆடுற தேக்கு. இந்த தேக்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் வெறும் 26,000 ரூபாய்க்கு தேக்கு மர சோஃபா, நல்ல ஹெவி சோஃபா. நீங்க எந்தெந்த பெரிய பெரிய கடை வீடியோல பாக்குறீங்களோ அவங்க யூஸ் பண்ற அதே கான்செப்ட் தான், அதே மெத்தட் தான். பிடிசில 26,000 ரூபாயில இருந்து அதிகபட்சம் 33,000 ரூபாய்க்கு நான் வந்து எந்த மாடலும் பண்ணித்தர ரெடியா இருக்கு. இது வந்து பாக்ஸி மாடல் பாத்தீங்கன்னா, இது தோஸ்த் மாடல், இது வந்து மயில் வாகனம் நல்லா இருக்கும். இது வந்து அந்த ஹெட்ல இது வர்ற மாடல். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 26, 28, 30, 33 தான். கார்னர் சோஃபா வேணுமா இங்க வாங்க. இதெல்லாம் சரியான corner sofa, pure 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 தேக்கு, ஒரு மிக்ஸோ எதுவுமே கிடையாது. நீங்க யாரை வேணாலும் கூட்டு வந்து பக்காவா நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம். தேக்கு சோஃபா இது ரேட்டு பாத்தீங்கன்னா கார்னர் சோஃபா ஸ்டார்டிங் வந்து வெறும் 34,000 ரூபாய் தரேன். தேக்கு கட்டில் வேணுமா, ஹெவியான கட்டில் எல்லாமே ஒரு 26 ரூபா 28 ரூபா எந்த ரேட்டுக்கு தரேன். ப்ரோ கேட்டாங்க, உங்க இதுக்கு ஆஃபர் ஒன்னு கேட்டீங்க இல்லையா, வாங்க ப்ரோ. ப்ரோவோட ஆஃபருக்காக சில கட்டில் வச்சிருக்கேன், எக்கனாமிக்கல் கட்டில். அதுவும் பாத்தீங்கன்னா ப்ரோவோட ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம பிடிசி ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க, இது இதோட சட்டம் ஃபுல்லா எல்லாமே தேக்கு கட்டில் தான், பியூர் தேக்குனால நான் பண்ணி தரேன். இதுல வந்து ஃபுல்லா அந்த சட்டம் கிட்ட எல்லாமே தேக்கு, அந்த தேக்கு கிரான்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லா தேக்கு கிரான்ஸ். இதுல பாருங்க எல்லாமே தேக்கு கிரான்ஸ், ஃபுல்லா தேக்கு பலகை எல்லாமே போட்டு வச்சிருக்கேன். நிறைய பேர் தேக்கு தேக்குன்னு சொல்லிட்டு கையில பாக்க கொடுத்து அனுப்பிடுவாங்க. இங்க தேக்குனா தேக்கு தான், ஆனா உள்ள வந்து இதுல கோங்கு போட்டிருக்கேன், அதுவும் பலகை தான் போட்டிருக்கேன், பிளைவுட் போடல. அப்படி போட்டு இந்த கட்டில் ரேட்டு பாத்தீங்கன்னா இந்த 4 அடி கட்டில் டபுள் காட்டு சொல்லுவாங்க. இது என்ன ரேட்டுக்கு பூரா பண்ணலாம் உங்க ஃபாலோவருக்கு? நான் நீங்க சொல்லுங்க, நான் ரேட்டு தரேன்.
18 ரூபாய்க்கு கொடுக்கலாமா?
18 ரூபாய்க்கு ப்ரோவோட ஃபாலோவர்ஸ் கேக்குறீங்க. ஆனா ப்ரோவோட ஃபாலோவருக்கு, ஐகேஜ் ஃபாலோவருக்கு வந்து நல்ல ஹெவி ஹெவி மாடல். இந்த ஹெவி மாடலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 11,500 ரூபா. பிரதீப் எனக்கு வந்து டபுள் காட்டு வேண்டாமா, எனக்கு வந்து கொஞ்சம் பல்கியா தாமா அப்படின்னீங்கன்னா இந்த வாங்க, 5 அடி கட்லு, குயின் சைஸ் கட்லு 12,500 ரூபா. இதுவும் நடுவுல பலகை தான் போட்டிருக்கேன், சட்டம் தேக்கு போட்டிருக்கேன். ஓகேவா ப்ரோ? எனக்கு வீட்டுல பெரிய கட்லு தான் இருக்கையிலே பெரிய கட்லா கொடுப்பா அப்படின்னு கேட்டுட்டு வாங்க. வந்தீங்கன்னா இந்த இருக்கு இந்த கட்லு 13,500 ரூபா. தேக்கு கட்லு, பிரேமிங்கும் எல்லாமே தேக்கு, நடுவுல பலகை வந்து கொங்கு பலகை. தைரியமா வாங்கலாம், உழுக்கெல்லாம் செய்யாது, நம்பி வாங்கலாம். அது வந்து வெறும் 13,500 இந்த கட்லு தரேன். ஃபுல் தேக்கு, பிரம்மாண்டமான கிராண்டா வேணாலும் கூட அதிகபட்ச விலை 35,000 ரூபா 40 ரூபாய்க்குள்ளேயே அதிகபட்ச விலையே சொல்றேன். அவ்வளவு கிராண்டா நான் எடுத்து தரேன், ரெடியா தான் இருக்கேன். நிறைய மாடல்ஸ் உங்களை காத்துட்டு இருக்கு. உட் ஐட்டம் மட்டும் இல்லாம நீங்க வந்து கேக்குறீங்க எங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஐட்டங்கள், வார்ட்ராப் ஐட்டம், அப்புறம் வந்து எங்களுக்கு வந்து ஆஃபீஸ் டேபிள், அப்புறம் வந்து ரோலிங் சேர். ரோலிங் சேர் வந்து நான் தான் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால எனக்கு பாத்தீங்கன்னா இருக்குலே ஹையஸ்ட் ரோலிங் சேர். இந்த ரோலிங் சேர்லாம் பாத்தீங்கன்னா வெளியே எத்தனை ரூபா ப்ரோ
இதெல்லாம் நான் 8500 சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுவாங்க, அப்படிதானே? நேற்று ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு வந்தாரு, 12 வாங்கிட்டு வந்தாரு போல, 12,500 வாங்கிட்டு வந்தாரு, சரிங்களா?
12 ரூபாயா? இருக்கும் இருக்கும் இருக்கும்.
வாங்கிட்டு வந்தாராம். நான் தர்ற ரேட்டு பார்த்து ரோலிங் ஹைட்ராலிக் வச்சு தர்றது நான் வெறும் 6,800 ரூபாய்க்கே தரேன் ப்ரோ. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் கால் பண்ணுங்க, நான் டெலிவரி உங்களுக்கு தரேன். இது பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ரோலிங் சேரு. இதுல வந்து நமக்கு வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், பக்காவா இருக்கும்.
எத்தனை
நீங்க எவ்வளவு பீஸ் வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு வந்து இந்த பெரிய பெரிய IT company எல்லாம் கிட்ட போட்டு பண்ணி தரேன். இதோட விலை பாத்தீங்கன்னா 2,500 ரூபாய்க்கு நான் தரேன். நல்லா ஹெவியா இருக்கும், நல்லா இருக்கும். இது எல்லாமே நம்ம ஓனா டிஸ்ட்ரிபியூட் பண்றோம் ரோலிங் சேர் எல்லாமே. ஆனால் நம்ம ரேட் வந்து யாருமே தர முடியாது. ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து ஹேண்டிலையும் ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஹேண்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பேக்ல முதுகுக்கு சப்போர்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஹெட்ரஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எல்லாமே இது பண்ணிக்கலாம். இதோட ரேட்லாம் பாத்தீங்கன்னா இதுவும் நான் உங்களுக்கு 6,500 ரூபாய்க்கு தரேன். எங்கனாலும் டெலிவரி தரேன், எத்தனை பீஸ் வேணாலும் தரேன். இந்த ரேட் வந்து யாருமே எங்கேயும் தர மாட்டாங்க. ஏன்னா ஒரு நாள் ரோலிங் சேருக்கு வந்து அவ்வளோ ரேட் வச்சு நிறைய டிஸ்ட்ரிபியூட் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் இப்போ டைரக்டா இறங்கியாச்சு, யாருக்கும் என்ன எதுனாலும் பண்ணி தர ரெடியா இருக்கேன். வாங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் பாத்தீங்கன்னா மக்களே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பார்ட்டிகபிளோட ஐட்டம் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா கலாசான்னு ஒரு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அது என்னன்னு கிடையாது, பெரிய பெரிய கரும்பு சக்கை ஃபேக்டரி ஒன்று, கரும்பு சாறு ஃபேக்டரி இருக்கு இல்லையா, சுகர் ஃபேக்டரி, பெரிய பெரிய கோதுமை ஃபேக்டரியில இருந்து அந்த சக்கையெல்லாம் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அதை அரைச்சி அதை லேமினேட் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி போர்டு ரெடி பண்ணுவாங்க. அந்த போர்டு, இந்த மாதிரி போர்டை போட்டு தான் மக்களே உங்களுக்கு ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வந்து டிவி டேபிளும், ஒரு டிவி டேபிள் எடுத்தா பீரோ ஃப்ரீ, அப்புறம் வந்து ஒரு பீரோ எடுத்தா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீ, இந்த மாதிரிலாம் ரேட் ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்து காரணம் என்னன்னா இதான் ரீசன். அவங்க யாருமே பாத்தீங்கன்னா லாபத்துல இருந்து எடுத்தாரு, அதாவது பேக்கெட்ல இருந்து எடுத்தாரு போற கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன கோல்மால் பண்ணி தான் கொடுப்பாங்க. நீங்க வந்து கண்டுபிடிக்கணும்னா வாங்க, ஈஸியா நான் காட்டுறேன். இதெல்லாம் பாருங்க, உட் பார்ட்டிகளா இருக்கா. இது வந்து உட் பார்ட்டிகல் போர்டும்பாங்க. இது வந்து ரேட்டு கூட இருக்கும் உட் பார்ட்டிகல் போர்டு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உட் பார்ட்டிகல் வர்ற இடத்துல வந்து ஒரு மாதிரி நார் நாரா வரும். இந்த இடத்துல ஒரு மாதிரி நார் நாரா சக்கை சக்கையா இருக்கும். அந்த கலரே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் கலரா வராது, கருப்பு கலர்ல டார்க்கா வரும். அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்றதா இருந்துச்சுன்னா ரேட்டு எவ்வளவு நாளும் குறைச்சி கொடுப்பாங்க. ஏன்னா அதோட லைஃப் அவ்வளவுதான். இதுதான் வந்து இதோடைய சூட்சமமே. இந்த சூட்சமத்தை வந்து நான் தான் உடச்சி சொல்றேன். நிறைய பேர் கேட்கிற விஷயம் தான். போன் பண்ணுவாங்க, அப்புறம் எப்படி போய் ரேட் அவ்வளவு குறைச்சி தராங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ரீசன் இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நீங்களே போயிட்டு ஒரு பர்னிச்சர் போய் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது என்ன போர்டு, இது பார்ட்டிகல் போர்டான்னு கேளுங்க. பார்ட்டிகல் போர்டா இருந்துச்சுன்னா அவங்க ஒரு 1000 ரூபாய் கூட சொன்னாலும் வாங்கிட்டு போங்க. நல்லா லைஃபா இருக்கும், வெயிட்டா இருக்கும். இது வந்து வெயிட்டா இருக்காது, கரும்பு சக்க போர்டு தான். பாக்கி உள்ள போர்டுகள் அது தெளிவா பார்த்து வாங்கிக்கோங்க. என்கிட்ட பொறுத்த வரைக்குமே ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 1900 இருந்தே கொடுத்துட்டு இருக்கேன் ப்ரோ. 1900 ரூபா, 2500 அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன். வார்ட்ரோப்லாம் பாத்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டியா நான் பண்ணி தரேன் பக்காவா. 8500 ரூபாயில இருந்து நான் பெஸ்டா பண்ணி கொடுத்துருக்கேன். பூஜா ஸ்டாண்ட்லாம் பாத்தீங்கன்னா இருக்கிற ஹெவியே 7000 ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுத்துருவேன். வார்ட்ரோப் இருக்கிற பெஸ்ட் உங்களுக்கு 8500 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருவேன். 8000 ரூபாய் கூட நான் பண்ணி கொடுத்துருவேன். அது மாதிரி 3 டோரு இந்த மாதிரி டிவி டேபிள்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு கார்பெண்டர் கூட்டு வந்து இருக்கையிலே பெரிய சைஸ் 7க்கு 6.5 இந்த டிவி டேபிள் பாத்தீங்கன்னா நீங்க அடிச்சீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு வீட்டுல அடிச்சாலும் 30,000 ரூபாய் கேட்பான். இந்த டிவி டேபிள் வந்து நான் உங்களுக்கு வெறும் 15,000 ரூபாய்க்கு தரேன். பெஸ்ட் குவாலிட்டியா பண்ணி தரேன். இதுக்கு மேல பெரிய டிவி டேபிளே கிடையாது. இந்த மாடல் 15 ரூபா, இந்த அந்த மாடல் 16 ரூபா, அந்த மாடல் 20 ரூபா அப்பெல்லாம் இல்ல. நீ எந்த மாடல் நீங்க எடுத்தாலுமே பிடிசில 15,000 ரூபாய்க்கு மேல டிவி டேபிளே கிடையாது. அதுவும் நான் சொல்ற போர்டு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரிஜினல் பார்ட்டிகல் போர்டு. நீங்க செக் பண்ணி பார்த்து வந்து நிம்மதியா எடுத்துக்கலாம். டைனிங் டேபிள் ஸ்டாக்கும் நம்மகிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உண்டு. டைனிங் டேபிள்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் மரம்லாம் போட்டு தேக்கு மரம் போட்டு உங்களுக்கு வந்து 16,000 ரூபாய்க்கு பெஸ்டா பண்ணலாம். 7 ரூபா 8 ரூபாயில இருந்து டைனிங் டேபிள் ஸ்டார்ட் ஆகுது. அதனால நான் பண்ணி தர போறேன். ரேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வேரியேஷன் வரதான் செய்யும். அதே மாதிரி என்ன ப்ராடக்ட் A to Z உங்களுக்கு சாதாரண ஒரு சின்ன ப்ராடக்ட் வந்து பெரிய ஃபர்னிச்சர் நான் பண்ணி தர ரெடியா தான் இருக்கேன். வாங்க வந்து எங்க வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஒரு சஜஷன் கேளுங்க, ஒரு சின்ன சஜஷன் கேட்டு, ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லா யூஸ் பண்ண போறது. நம்மளாம் உண்மையை சொல்ல போனா அவங்க லைஃப்ல பாத்தீங்கன்னா இந்த மேரேஜ் இந்த மாதிரி டைம் வரும்போது தான் ஒரு ஃபர்னிச்சர் வாங்கணுங்கிற எண்ணத்துக்கே வருவாங்க. அப்பதான் அது ஒரு நாலேஜ் அவங்களுக்கு புரியும். அது வரைக்கும் நார்மலா ஃபர்னிச்சர் பத்தி தெரிஞ்சிருக்கும். நீ ஃபர்ஸ்ட் டைம் எடுக்க போறனால ரெண்டு மூட்டை எடுத்து ஆயிடுச்சுன்னா ஃபர்னிச்சர் பத்தி ஐடியா இருக்கும். பட் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கும்போது சில விஷயம் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களால எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதை வச்சு நீங்க இன்னொரு கடையில போயிட்டு செக் பண்ணி நீங்க பொருளை வாங்கிக்கலாம். நீங்க என்கிட்ட தான் வாங்கணும்னு கிடையாது. நீங்க எந்த கடையில வாங்கணும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. அது மாதிரி சேர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இருக்குல்ல, இந்த மாதிரி சேர்லாம் பாத்தீங்கன்னா வெளியே வந்து ரேட்டு பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 900 ரூபா இந்த மாதிரி ரேஞ்ச் போட்டு வித்துட்டு இருக்காங்க. சேர் என்னதான் பண்ணாலும் மக்களே போட்டு உடைச்சாலுமே இந்த சேர் உடையவே உடையாது. இந்த சேர் பாருங்க, உடையவே உடையாது. எப்படிதான் போட்டு உடைக்கிறேன், எப்படிதான் போட்டு உடைக்கிறேன், திரும்ப என்கிட்ட தான் வரும், ஜம்பனி என்கிட்ட தான் வரும். இந்த சேர் பாத்தீங்கன்னா இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் 650 ரூபா, 600 ரூபாய்க்கே தரேன். சேர்லாம் நல்லா அருமையா இருக்கும், லைஃபா இருக்கும். டைனிங் டேபிள் வச்சு டைனிங் டேபிள் போட்டுக்கலாம். அது மாதிரி சேர் எல்லாமே கம்மி ரேட்டு தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன சாமான் வேணாலும் வாங்க பண்ணி தரேன். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்க படிக்கிறதுக்கான கம்ப்யூட்டர் டேபிள் நல்லா இருக்கும். போர்டு கீடு எல்லாம் வச்சு பக்கா வந்துடும். இதோட ரேட்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 2200 ரூபாய்க்கு பெஸ்டா பண்ணி தரேன். அது மாதிரி என்ன வேணும், என்ன வேணும், ஏது வேணும், எதுனாலும் பூஜா ஸ்டாண்டு வேணுமா, டூல் ஸ்டாண்டு வேணுமா, இல்லாட்டி புக் ஸ்டாண்டு வேணுமா, எதுனாலும் பண்ணி தரேன். ஒரு சில மேட்ரஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெளியே வந்து எடுத்து கொடுப்போம் கண்டிப்பா. இதெல்லாம் பிடிசில வாங்குற ஒரிஜினல் பேக்கெட் ஸ்ப்ரிங் வித் மேல வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோம் போட்டு கொடுப்போம். அந்த ஃபோம் போடும்போது பெருசா ஹீட் வராது. கீழே பேக்கெட் ஸ்ப்ரிங் வந்துரும், 10+ இன்ச்சஸ் வந்துரும். நான் வந்து இந்த இடத்துல ப்ரோ, இந்த இடத்துல வந்து நான் குதிக்கிறேன், அந்த இடத்துல ஒண்ணுமே இருக்காது, அங்க ஒரு வைப்ரேஷனே இருக்காது. கார்னர்லேயே குதிக்கிறேன், இந்த கார்னர்ல இந்த மாதிரி குதிக்கிறேன், அந்த சைடு ஒரு சின்ன வைப்ரேஷனே இருக்காது, நல்லா இருக்கும். இப்படி குதிச்சு ஜம்ப் பண்ணி எடுக்கிறேன். இதெல்லாம் உட்கார்ந்தீங்கன்னா அப்படியே உட்கார்ந்து தூங்கலாம். நல்ல ஹெவி மேட்ரஸ். இதெல்லாம் ஓன் பிடிசியோட ஓன் பிராண்டு. எப்படின்னா இந்த மேட்ரஸ் பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டட்ல வந்து ஒரு 70 ரூபா 65 ரூபா வர்ற ஒரு மேட்ரஸ் உடைய கான்செப்டை நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். என்னுடைய அதிகபட்ச ரேட்டு கிங் சைஸ் ரேட்டு 22 ரூபா தான் மேட்ரஸ் ரேட்டு. இந்த மேட்ரஸ் போடுங்க, எத்தனை வருஷனாலும் கேரண்டி தரேன். இந்த கம்ஃபர்ட்டும் இந்த ஹீட்லெஸ்ஸும் கண்டிப்பா எதுவுமே இருக்காது. பெஸ்டா பண்ணி தரேன். குஷன் கார்டு நம்ம ஃபேமஸா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த குஷன் கார்டுல கூட ஸ்டோரேஜ் வேணுமா, ஹைட்ராலிக் வேணுமா, எதுனாலும் பண்ணி கொடுத்துருவேன். இந்த மாதிரி குஷனுக்கு வந்து கஸ்டமைஸ் இருக்கு. என்ன கலர்னாலும் பண்ணி கொடுத்துருவேன், என்ன சைஸ்னாலும் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கு மேட்சா மேட்ரஸும் பண்ணி கொடுத்துருவேன். மேட்ரஸ் எல்லாம் 22 ரூபா வரும் சொன்னோம்ல, அது மாதிரி இந்த பெட்டு பாத்தீங்கன்னா 25 ரூபா வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஹெவியா கொடுத்துட்டு இருக்கேன். என்ன ஸ்டோரேஜ்னாலும் பண்ணி பக்காவா பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே, இப்போ நம்ம ஃபர்னிச்சர்லாம் எங்கே வரைக்கும் டெலிவரி பண்ணுறீங்க?
ஒரு காலத்துல வந்து லோக்கல் பண்ணோம், அப்புறம் சென்னை பண்ணோம், பெங்களூர் பண்ணோம், எல்லா ஊருக்கும் பண்ணோம். இப்ப கேரளா, சென்னை, இப்போ உதாரணம் சொல்ல போனா எனக்கு மும்பையில இருந்து ஆர்டர் வருது. மும்பை வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். எல்லா ஊருக்குமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லா ஆல் டெலிவரி நான் ஃப்ரீயா பண்ணி தந்துடுறேன். மேக்ஸிமம் என்கிட்ட வந்து ஒரு 15,000 மேல ப்ராடக்ட் எடுங்க, நான் தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறேன். அதே சமயம் ரொம்ப அர்ஜென்டா இருக்குன்னா நான் பார்சல் ஆஃபீஸ்ல உடனே போட்டு விட்டுருவேன். அதுக்கான ஒரு பாதி சார்ஜஸ் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனா உங்களுக்கு உடனே வந்துடும். பாக்கி டெலிவரி ஹோம் டெலிவரி நான் பண்ணி தருவேன். அது வந்து எங்க வண்டியில ஒரு 4-5 செட்டா சேர்த்து அனுப்பி விடுவோம். ஒரு வாரம் ஒரு 10 நாள் கணக்கு. இல்ல ப்ரோ எனக்கு வந்து இன்னைக்கு ஆர்டர் தரேன், நாளைக்கு சாயங்காலம் இல்ல நாளை கழிச்சு காலையில என் வீட்டுல வந்து ப்ராடக்ட் இருக்குன்னு நினைச்சினா கூட நான் வந்து உங்களுக்கு போட்டு தர ரெடியா இருக்கேன். பார்சல் ஆஃபீஸ்ல போட்டு விட்டுருவேன். பேக்கிங் சார்ஜ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன். லோடிங் சார்ஜ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன். அங்க வந்து பார்சல் ஆஃபீஸ் சார்ஜ் வந்து மேக்ஸிமம் அதிகமா ஒரு 1500 ரூபா வருதுன்னா அதுல ஒரு 750 ரூபா நான் தரேன். 750 ரூபா நீங்க கொடுங்க. உங்களுக்கு ஒரே நாள்ல டெலிவரி எந்த ஊர்னாலும் என்ன சோன பண்ணி கொடுத்துறேன். என்ன பொருள் பண்ணி கொடுத்து ரெடியா இருக்கேன். சின்ன சின்ன ப்ராடக்ட் வந்து டெலிவரி வந்து சின்ன சின்ன அமௌண்ட் தான் வரும். அது உங்களுக்கே கம்மியா தான் இருக்க போகுது. ஸோ அது வந்து பிரச்சனை கிடையாது. டெலிவரி பொறுத்து பயப்படவே வேண்டாம், தெளிவா வந்துடும். அது மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்ட் டேமேஜா வருமா, அது மாதிரி கவலைப்படாதீங்க. எல்லா ஊர்லயுமே எனக்கு சர்வீஸ் பேக்கப் இருக்கு. ஸோ அங்க உள்ள ஆட்களை வச்சு நான் பண்ணி தர காத்துட்டு இருக்கேன். சில இடங்கள்ல அது மாதிரி ஏதாவது ஒரு ஃபிட்டிங் கிட்டிங் வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியல, கஷ்டமா இருந்தாலும் கூட அங்கேயும் ஆள் செட் பண்ணி அனுப்பி பண்ணி தர ரெடியா இருக்கேன். அப்படி இல்லைன்னா கூட நாங்க கூட வந்து பண்ணி தர காத்துட்டு தான் இருக்கோம். ஒன்னும் ஒரி பண்ண வேண்டாம். சர்வீஸை பத்தியோ, ஏன்னா இத்தனை வருஷம் நம்ம ஆன்லைன்ல பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சர்வீஸை பத்தியோ டெலிவரி பத்தியோ யாரும் பயப்பட வேண்டாம். பெஸ்டா நான் பண்ணி தர காத்துட்டு தான் இருக்கேன். அது மாதிரி எங்க ப்ராடக்ட் எங்க வாங்கினாலும் கூட பிடிசில வந்து ஒரு டைம் ஃபோன் பண்ணி இல்ல ஒரு டைம் வந்து நீங்க செக் பண்ணிட்டு வேற எங்கேயாவது போய் வாங்கி பாருங்க, உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். உள்ளூர் வெளியூர்னு இல்லைங்க, நீங்க கடல் கடந்து நீங்க வந்து பிடிசில கேட்டாலும் கூட கப்பல்ல கூட அனுப்ப நாங்க தயாரா தான் இருக்கும். ஏன்னா அனுப்பிட்டு தான் இருக்கும். அந்த மாடுக்கு ரெகுலரா சப்ளை போயிட்டு தான் இருக்கு. அதனால ஒன்னும் ஒரி பண்ண வேண்டாம், பெஸ்டா நாங்க பண்ணித்தரோம். நம்ம ஒரு சின்ன கம்பெனியா போட்டதுல இருந்து இப்போ வரைக்குமே என் மக்கள் நீங்க ஆதரவு கொடுத்து தான் இருக்கீங்க. பிடிசி ஒரு சின்ன கம்பெனி தான் ஸ்டார்ட் ஆச்சு. இத்தனை வருஷத்துல வந்து ஒரு கம்பெனி 2 ஆச்சு, 2 3 ஆச்சு, 3 4 ஆச்சு, பெரிய பெரிய ஸ்தாபனமா உருவாக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாத்துக்கும் என் மக்களே நீங்க தர்ற சப்போர்ட் தான். என்னை நம்புற மக்களுக்கு நான் கொடுக்குற குவாலிட்டி தான், நான் தர்ற குவாலிட்டி தான், நான் தர்ற குவாலிட்டி தான், நான் தர்ற குவாலிட்டி மட்டும் தான்.